Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வவ்வால்தோட்டம் ஆதான் பேரன் மலைச்சாமி ஏவிய மனோகரன் அவரது சின்ன தம்பி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீர. அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் படிங்க, கவனமா விளையாடுங்க. சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் நீங்க உட்காந்துருங்க. விழா கமிட்டி பாத்துக்கங்க, விழா கமிட்டி போங்க, முன்னாடி நிக்காதீங்க. டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
A P M tech R R tech உரிமையாளர் ஸ்ரீதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக A P M tech R R tech உரிமையாளர்
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீர அப்பு புல்லாம் விழக்கூடாது, கவனம் கவனம் விளையாடுங்க. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வவ்வால்தோட்டம் ஆதான் பேரன் மலைச்சாமி ஏவிய மனோகரன் அவரது சின்ன தம்பி காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக A P M tech R R tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
உட்காருங்க டீம் கேப்டன் உட்கார்ந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகியும் யா புதுப்பட்டி விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் ஒன்பதாவது வார்டு மறைமலை நகர் நகர கழகம் நகர அம்மா பேரவை இணை செயலாளர் எஸ் ஏ ஆர் சத்யராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கண்டனூர் இளைஞரணி இருக்கீங்களா இல்லையா? உள்ள வந்துருங்க. அந்த மாடு விளையாண்டு இருக்கப்ப உள்ள வந்துருங்க. அப்ப கண்டனூர் இளைஞரணி தங்களுக்கான இறுதி அழைப்பு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி அப்ப டாடா ஏசி ஓரமா வந்துருங்க, வா வாசல் நிப்பாட்டுங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் கூலப்பாடி பிரவீன் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் ராமன் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட கண்டனூர் இளைஞரணி. அப்ப தங்களுக்கான இறுதி அழைப்பு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் பூசாரி முருகன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு பயிற்சி களம் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் வேட்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக A P M tech R R tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராலி அவர்களின் தவ புதல்வன் ஸ்ரீதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
பார்த்து கவனமாக ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க.
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அப்ப சப்ஸ்டியூட் வேற சொல்லிட்டு தான் இறங்கணும். இங்க சொல்லிட்டே இறங்க. ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கல, காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
அப்ப யாருக்கு சப்ஸ்டியூட் இறங்குறாங்க சொல்லிட்டு இறங்க. இறங்குறாரா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை இந்த உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள். சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. நம்பர் அஞ்சு காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. கவனம். சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் ஒன்பதாவது வார்டு மறைமலை நகர் கழகம் நகர அம்மா பேரவை இணை செயலாளர் அன்பின் அதிபதி அன்பு அண்ணன் எஸ் ஏ ஆர் சத்யராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெளவால்தோட்டம் ஆவான் பேரன் மலைச்சாமி A V M Manoharan அவரது சின்ன தம்பி காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஆர் ஆர் பில்டர்ஸ் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற செவலைமறை காலை உரிமையாளர் ராஜாமணி அப்பா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கான்ட்ராக்டர் பூமிநாதன் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு மாரிமுத்து மீன்குட்டி, தெற்கு தெரு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு மான்குட்டி காளை என்ற உரிமையாளர் தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி A P M tech R R tech உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மோச குறிச்சி அழகர் சாமி காளையினுடைய உரிமையாளர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக கூலப்பாண்டி பிரவீன் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதிரி வடமாடு புகழ் ராமன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட கண்டனூர் இளைஞரணி. அண்ணே உங்களுக்கு நாலஞ்சு டைம் சொல்லிட்டு நீங்க இன்னும் வரல. நீங்க உள்ள வரல, இருந்து மாடு விளையாண்டுக்கு உள்ள வரணும், மாடு வெற்றி வச்சிரும் வந்துட்டாங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் ஒன்பதாவது வார்டு மறைமலை நகர் கழகம் நகர அம்மா பேரவை இணை செயலாளர் அன்பின் அதிபதி அன்பு அண்ணன் எஸ் ஏ ஆர் சத்யராஜ் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
எண்ணற்ற பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து தன்னந்தனியாக அயராது உழைத்து பாடுபட்ட விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் தென்னகத்தின் இளவரசர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பெத்தாம்பட்டி மண்ணுடைய மைந்தர் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வவ்வா தோட்ட ஆதான் பேரன் மலைச்சாமி AVM மனோகரன் அவரது சின்ன தம்பி காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் திமுக இலை திமுக கிளை செயலாளர் அன்பு அப்பா ராஜாராம் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரக வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்ப இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற தெற்கு பெத்தாம்பட்டியினுடைய மண்ணின் மைந்தர் கூலவாள் அணியுடைய நம்பிக்கை நட்சத்திர பாசத்திற்கு அன்பு சகோதரர் பிரசன்னா அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் திமுக கிளை செயலாளர் அன்பு அப்பா ராஜாராம் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் கண்டனூர் அணி உள்ள வந்து உட்கார்ந்துருக்கனே, கண்டனூர் இளைஞரணி உள்ள வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா,
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
மந்தை கருப்பண்ண சாமி கூலவால் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு அழைப்பதில் ஏற்று வருகின்ற கண்டனூர் இளைஞரணி குழு வீரருக்கு உண்மையிலே விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
விழாவி நாயகன் இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தன்னந்தனியாக அயராது உழைத்து ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மண்ணினுடைய மைந்தரும் தெற்கு பெத்தாம்பட்டினுடைய தென்னகத்தின் இளவரசன் பாசத்திற்குரிய அன்பான ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அண்ணன் ஹரி கிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தமிழ்நாடு
நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கும்
கண்டனூர் அணி தலைவர் ஒரு ஆள் மட்டும் வாங்க.
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்கள் நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மா இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதோர் மாற்ற ஊமச்சி குளம் ஆய்வாளர் சாந்தி பாலாஜி அவர்கள் சார்பாக வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றிய கோச குறிச்சி அழகர்சாமி அவரது காலை அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவாம் பிரதர்சனம் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. திருச்சி மாவட்ட கோசக்குறிச்சி அழகர் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதி முறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் ஆதான் பேரன் மலைச்சாமி ஏவிஎம் மனோகரன் சின்னத்தம்பி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டாமணி நினைவாக
ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையுடன் பெத்தாம்பட்டி கூலவாள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளையின் காதலன் ஹரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி நிமிடங்கள்ல யாரு சிறப்பு பரிசு கொடுக்க வேணாம், வாங்க மாட்டோம், அடுத்த மாடு கொடுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அண்ணே உட்கார்ந்துருங்க. யாருங்க டீம் கேப்டனா உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சப்ஜூட் ஆரவரமன சப்ஜூட்டு சப்ஜூட் உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்திருப்ப திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் ஆயத்தப்படுத்த கொண்டு வாடிவாசல் வந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் ஆதான் பேரன் மலைச்சாமி ஏவிய மனோகரன் சின்னத்தம்பி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் படிக்க சப்ஸ்டியூட் சொல்லிட்டு தான் இறங்கணும். உங்களை பல டைம் சொல்லிட்டு சொல்லிட்டு இறங்குங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
போட்டினா இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பாத்திரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அண்ணே அண்ணே யாருண்ணே அண்ணே இப்ப யாரு சப்ஜூட்டா அண்ணே ட்ரம் கிட்ட உட்காந்துருக்க ரோஸ் கலர் பண்ணி உட்காருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
இல்லை வேங்கைக்கா என தாங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிங்க, கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்த மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அப்போ
டிஎன் ஐம்பத்தி ஒன்பது மாட்ட விட்டுருங்க. டிஎன் ஐ அப்ப இங்க யாரும் பண்ணக்கூடாது. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது.
மாவீரன் புரோட்டாமணி நினைவா.